ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்து நல்ல செய்தி உனக்காக கொண்டு வந்துள்ளேன். ஆம் தங்கமே, வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன் உற்றார் உறவினர் நண்பர்கள் மூக்கில் விரல் வைத்து பார்க்கப் போகிறார்கள். என் பிள்ளைக்கான பரிசை கிடைத்து வியக்கப் போகிறார்கள். நீ வாழ்க்கையில் முன்னோக்கி செல்லும் காலம் வந்துவிட்டது. உன் முருகன் நான் பார்த்து கொள்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை அடையப் போகிறாய். நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோல்தான் உன் வாழ்க்கைக்கான வசந்த காலம் வருவதற்கு முன், நல்ல காலம் வருவதற்கு முன், பொற்காலம் வருவதற்கு முன் கஷ்டங்கள் இருக்கும். அதன் பின் பார் என் பிள்ளைகள் வாழும் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக ஜொலிக்கும் என்று. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். சந்தோஷம்தானே? இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்வதை கேள். உங்கள் இருவருக்குள்ளும் விட்டு கொடுத்தீங்கன்னா குடும்பம் ஒற்றுமை நிலைத்து நிற்கும். குடும்பத்தில் அதனால் மகிழ்ச்சி பொங்கும். லட்சுமி கடாட்சம் இருக்க வேண்டுமென்றால் வீட்டில் தம்பதியிடம் மனஸ்தாபங்கள் இருக்கக்கூடாது. எப்போதும் வாழ்க்கையில் சந்தேகத்தினுடைய பகுதிகளை வராமல் பார்த்து கொள்ளணும். அன்பை பொழிந்து விடு, விட்டு கொடு, அமைதியாக இரு, பொறுமையாக இரு, கோபத்தை ஒழித்து விடு. ஒருவரை ஒருவர் மட்டம் தட்டாமல் இருங்கள். சாந்தம் மிக மிக முக்கியம். இதை மட்டும் தெரிந்து அனுசரணையாக வாழ்ந்தாலே உனக்கு ராஜ யோகம்தான் தங்கமே. திருச்செந்தூரிலிருந்து உன் முருகன் சொல்கிறேன், கேட்டுக்கோ. உன் துணையிடம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டேன். இரண்டே வரியில் சொல்லிவிட்டேன். அதன்படி நடந்துக்கோ தங்கமே. என் பிள்ளை, என் பிள்ளையின் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், இனிமையாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும் தங்கமே. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, நீ சந்திக்கும் தோல்விகள் தான் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் கூட ஒரு பயம் தெரிகிறது, பதட்டம் தெரிகிறது. இதற்கெல்லாம் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை பார்த்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். உன் முருகன் உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற நான் பக்கபலமாக இருப்பேன். உன் தேவைகளையும் பூர்த்தி செய்வேன். இந்த முருகனின் ஆசீர்வாதங்களோடு உனக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா எந்நேரமும் கவலை கொண்டு கொண்டிருக்கிறாய். வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த தவறு நிகழாமல் செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதியாகிவிடுமே. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு.
வசதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதுதான் சிறந்தது. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதுமே. உன் முதுகிற்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லையே. உன் முருகன் நான் இருக்கும்போது உன் கஷ்டங்களை என்னிடம் கூறு. தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் கூறி உன் மனதை நீயே மேலும் மேலும் காயப்படுத்தி கொள்ளாதே. தவறுகள் இழைப்பது மனிதனின் இயல்புதான். ஆனால் செய்த தவறினை பலமுறை சுட்டிக்காட்டி நோகடிப்பதுதான் மனித இயல்பிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. நீ ஒருவரை வெறுப்பதற்கான காரணம் அவர் உன்னை காயப்படுத்தினார் என்பதாயின் உன்னுள் ஒன்றை மட்டும் கேட்டுக்கோ. நீ நேசிப்பவர் உன்னை காயப்படுத்தவில்லையா? உண்மையில் நீ யாரை வெறுக்கின்றாயோ அவரை விட நீ நேசிப்பவரை உன் மனதை அதிகம் காயப்படுத்தும் தங்கமே. யார் மீதும் குரோதமே வேண்டாம். என் பிள்ளை, உனக்கு குரோத உணர்வு இருக்கவே கூடாது தங்கமே. நான் உன்னுடன் இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி தொட முடியுமா என் பிள்ளைகளை? தங்கமே, ஒன்று தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களுக்கும் வேதனைப்படுவதற்கும் உன்னுடைய அவசர முடிவுதான் காரணம். கொஞ்சம் நிதானமாக யோசி, பொறுமையாக முடிவு செய். ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் திரும்பவும் கூறுகிறேன், அந்த இடத்தை விட்டு நகன்றுவிடு. அவர்களுக்கு எந்த பதிலும் நீ தரவே கூடாது. நடக்குமா நடக்காதா என்று நீ நினைத்து குழம்பும் ஒன்று கண்டிப்பாக நடக்கும். உன் முருகன் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் இனி உன் கையில் தான். நீ விரும்புகிறது உனக்கு கிடைக்கும். யாருக்கு என்ன கொடுக்கணும்னு இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு தெரியும். உனது வாழ்க்கை இனி சந்தோஷம் மட்டும்தான். இந்த நொடியிலிருந்து நல்லதை மட்டும் நினை. உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்ல விதமாக மாறிவிடும். எட்டாத உயரத்தில் உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கப் போகிறேன். உன் குடும்பத்தோடு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உனது கனவுகள் ஆசைகள் நினைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் லட்சியத்தை நோக்கி நீ நகன்று சென்று கொண்டே இரு. மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது செல்வமே. உன்னுடைய வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் உலகத்திற்கே நீ அழகாக தெரிவாய். எண்ணமும் வார்த்தைகளும் நல்லதாக இருந்தால்தான் உன்னுடைய கோரிக்கை அத்தனையும் நிறைவேறும். நிச்சயம் பார், நான் அனைத்தையும் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். முழு மனதாக நம்பு. உன் செயலில் நான் இறங்கி மாற்றத்தை ஏற்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் நடைபெறவுள்ளது. நீ பட்ட வேதனைக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கப் போகுது. நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்பட்டால் நிச்சயம் நடக்காது. நம்பிக்கைதான் முக்கியம். உன்னை கீழே விடுவேனா? உன் திருச்செந்தூர் முருகன் உன்னை கீழே விடுவனா சொல்?
என்னை கூக்குரலிட்டு கூப்பிடு, முருகா முருகா என்று கூக்குரலிட்டு கூப்பிடு, ஓடோடி வருவேன். நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. உனக்கான நேரம், நல்ல காலம் வந்து விட்டது. நீ என்னை விட்டு விலக நினைக்கப் போகிறாயா? இல்லையே. ஏன்னா உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வராமல் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். உனக்கு பாதுகாப்பே நான் தான் தங்கமே. நல்ல செய்தியை கேட்கப் போகிறாய். உன் தேவை அதனால் பூர்த்தியாகப் போகிறது. நான் சொல்வதை எல்லாம் கேட்டால்தான் உன் திருச்செந்தூர் முருகன் உனக்கு எல்லா காரியமும் தடையில்லாமல் நடப்பதற்கு வழிமுறைகளை சொல்லிக்கொண்டே இருப்பேன். என்னங்கிறது தானே வாழ்க்கை. நினைக்கும் அந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது அதைவிட முக்கியமானதானே. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி எல்லாம் கிடைத்துவிட்டால் போதும் உனக்கு. உனக்கு கிடைக்கிற ஒவ்வொன்றுமே உன்னுடைய மகிழ்ச்சி கணக்கில் கூடிக்கொண்டே போனால் என்ன நடக்கும்னு தெரியுமா? உன் வெற்றிக்கான பாதை உன் கண்முன்னே பறந்து விரியும். நல்ல எண்ணங்களோடு சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை நீ அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகள் தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிகச் சாதாரணமாக தெரியும். அதற்கான தீர்வு கிடைப்பது சுலபமாகிவிடும். நீ மகிழ்ச்சி அடையணும்னு என்ன அதில் இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம், சொல் பார்க்கலாம். அதுவே உனக்கு அச்சாரம் போட்டு விடுமே. நிச்சயமாக நான் சொல்வதையெல்லாம் கேட்டால் உனக்கு வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. உன் மனம் குளிர்ந்த செய்தியை நான் அனுப்பப் போகிறேன். இதற்காகத்தானே காத்திருந்தாய். என் பிள்ளைக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. ஓம் முருகா போற்றி போற்றி.